தேர்தல் பரப்புரை பிரச்சார கூட்டத்தில் இருக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதுசா ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறார். அது என்ன அப்படின்னா, 5 லட்சம் பெண்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். திமுக அரசு ஆட்சிக்கு வரும்போது மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி மகளிருக்கு முதல் கட்டமா 1,13,00,000 பேருக்கு அறிவிச்சிருந்தாங்க. இப்ப ரெண்டாவது கட்டமா ஒரு 17 லட்சம் பேரை சேர்த்து 1,30,00,000 பேருக்கு கொடுக்குறாங்க. அப்ப இந்த எதிர்க்கட்சிகள், இந்த அதிமுக இதெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது கொடுக்கறதுக்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது என்ன தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும் நீங்க கொடுக்குறீங்க, முதல்ல சொல்லும் போது எல்லாருக்கும் தானே சொன்னீங்க, இப்ப மட்டும் எங்க இருந்து வந்தது தகுதி அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி பேசுனதுக்கு வருவோம். இதே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, 5 லட்சம் பெண்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இப்போ நீங்க தகுதி பார்க்கலையா? கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல 3 கோடிக்கும் அதிகமான பெண்கள் இருக்கிறாங்க. வாக்காளர்கள் அடையாள அட்டை வைத்திருக்கிறவர்களா? இப்போ வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் படி 3 கோடி பேர் இருக்கிறாங்க. அந்த 3 கோடி பேருக்கும் நீங்க இருசக்கர வாகனம் கொடுக்க வேண்டியதுதானே? அதுல என்ன 5 லட்சம் பெண்களுக்கு மட்டும் இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு நாங்க மானியம் கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நீங்களும் ஒரு தகுதியை நிர்ணயிக்கத்தானே செய்றீங்க. இங்க யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். கஷ்டப்படுறவங்க, ஏழையா இருக்கிறவங்க, வேலைக்கு போறவங்க, இவங்களுக்கு கொடுக்கறது மூலமா தான் அந்த திட்டத்தின் பயன் வந்து எல்லா பக்கமும் போய் சேரும். ஆக திமுகவை விமர்சிப்பதற்கு நல்ல காரணத்தோடு விமர்சனத்தை முன்வையுங்கள்.